இங்கு வரும் பக்தர்கள் இந்த தங்க மற்றும் வெள்ளி பல்லிகளை தங்கள் கைகளால் தொட்டு வணங்கினால் பல்லி விழுவதால் ஏற்படும் தோஷங்கள், கிரகநிலைகள் ஏற்படும் தோஷங்கள் என சகல தோஷங்களும் விலகி அவர்கள் மனதில் நினைத்த காரியம் கைகூடும் என்பது ஐதீகம். இந்த தங்க மற்றும் வெள்ளி பல்லிகளின் பின்னால் உள்ள புராண கதை என்னன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். ஸ்ரீ ஸ்ருங்கிபேரர் என்ற முனிவருக்கு ஹேமன், சுக்லன் என்ற இரண்டு மகன்கள் இருந்தனர். இவர்கள் கௌதம முனிவரிடம் சிஷ்யர்களாக இருந்தனர். இவர்கள் இருவரும் மகாவிஷ்ணு பூஜைக்கு பழம், பூ, தீர்த்தம் கொடுக்கும் பணியினை மேற்கொண்டிருந்தனர். ஒரு நாள் அவர்கள் தாங்கள் கொண்டு வந்த தீர்த்தத்தை மூடாமல் வைக்க அதில் ஒரு பல்லி விழுந்து விட்டது. இதை அறியாமல் அவர்கள் அத்தீர்த்தத்தை அப்படியே கொண்டு வந்து கௌதம முனிவரிடம் கொடுத்துட்டாங்க. முனிவர் அதை பெற்றுக்கொண்ட போது அதிலிருந்த பல்லி வெளியில் தாவி ஓடியது. கோபம் கொண்ட கௌதம முனிவர் இருவரையும் பல்லிகளாகும்படி சபித்து விட்டார். இதனால் கவலை அடைந்த ஹேமன், சுக்லன்.